Laati Luuti Chutties. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 216. அதில் காஞாச்சா எழுத்துக்களான ஆவரிசை எழுத்துக்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
க ஞ ச ஞ ட ண த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந.
இக்கு கூட்டல் ஆ க. இங்கு கூட்டல் ஆ ஞ. இச்சு கூட்டல் ஆ ச. இஞ்சு கூட்டல் ஆ ஞ. இட்டு கூட்டல் ஆ ட. இன்னு கூட்டல் ஆ ந. இத்து கூட்டல் ஆ த. இந்து கூட்டல் ஆ ஞ. இப்பு கூட்டல் ஆ ப. இம்மு கூட்டல் ஆ ம. ஈ கூட்டல் ஆ ய. இரு கூட்டல் ஆ ர. இல்லு கூட்டல் ஆ ல. இவ்வு கூட்டல் ஆ வ. இழு கூட்டல் ஆ ர. இல்லு கூட்டல் ஆ ல. இரு கூட்டல் ஆ ர. இன்னு கூட்டல் ஆ ந. For more videos, please subscribe.